அன்பாலே அழகாகும் வீடு.
டேய் தாஸ், என்னது இதெல்லாம்? போலீஸ்க்கு யார் சொன்னது? டேய் மாமா, எல்லாத்தையும் நான் உனக்கு தெளிவா சொல்றேன். இப்ப ஸ்டேஷனுக்கு போலாமா? இந்த பாரு சத்யா, நீ எப்ப பாரு நான் என்ன செஞ்சாலும் அதுக்கு தடையாவே நிக்கிற. மரியாதையா என்னை விட்டுரு. உனக்கு வேண்டிய ஒரு ஆள் என்கிட்ட இருக்கான். அதாவது உன் ஆசை தம்பி, உன் ஆசை தம்பி அர்ஜுன் என்கிட்ட தான் இருக்கான். இப்போ நீ என்னைய விட்டுட்டேனா உன் தம்பி உனக்கு. இப்போ மட்டும் நீ என்னைய பிடிச்சிட்டு போனேன்னு வை, என் ஆளுங்கெல்லாம் சேர்ந்து உன் தம்பியை கொன்றுவாங்க. குறிப்பா என் மகன்க ரெண்டு பேரும் உன் குடும்பத்தையும் ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவானுங்க. அதே சொல்றேன், என்னைய இப்படியே விட்டுரு. டேய் கத்திக்குமாரே, நான் தான் சத்யா தம்பி அர்ஜுன். நீங்க கட்டி போட்டு வச்சிருக்கிறது தான் நீங்க கூட்டிட்டு வந்த அர்ஜுன் தாஸ். இவங்கிட்ட என்னடா பேச்சு நமக்கு? அண்ணே, அவனை அடிச்சு இழுத்துட்டு போங்கண்ணே. சரிங்க தம்பி. டேய் வேணாண்டா.
வாடா டேய்.
சரி சத்யா, நீ பார்த்து சூதானமா அவனை கொண்டுட்டு போ. அவன் இடையில இறங்கி தப்பிச்சு ஓடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. நான் இந்த போதைப் பொருள்லாம் பத்திரமா அந்த வேன்ல ஏத்தி விட்டுறேன். இது எல்லாத்தையும் கொண்டு போய் கோர்ட்ல ஒப்படைப்போம். ம் சரிடா. அந்த டாக்டரை பார்த்து பேசுனியா? அந்த டாக்டர் ஊரை விட்டு போயிட்டு தான் சொல்றாங்க. முதல்ல இந்த கேஸ்ல அவனை உள்ள போடுவோம். வேற அந்த டாக்டர் எங்க இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சு நாம அண்ணியோட கேஸையும் ஆரம்பிச்சு விடுவோம். நம்ம அண்ணி சாவுக்கு சம்மந்தமா இருந்தவங்கள சும்மாவே விடக்கூடாது.
நம்ம அண்ணி சாவுக்கு சம்மந்தமா இருந்தவங்கள சும்மாவே விடக்கூடாது.
சரிண்ணே, நீ போ. நான் இந்த பொருளை ஒண்ணு விடாம எல்லாத்தையும் வண்டியில ஏத்தி கொண்டாரேன். ம் சரிடா. கௌரி, கௌரி, <laughs> இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அந்த கத்திக்குமார எப்படியோ பிடிச்சி ஜெயில போட்டாச்சு. அடுத்து அந்த அருணாவையும் தனானியும் தான் ஏதாச்சும் பண்ணணும். எங்க மீனாட்சி அன்னைக்கு அவங்க பண்ண துரோகத்துக்கு கண்டிப்பா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம நான் அடங்க மாட்டேன். ஊருக்கு போன அந்த டாக்டர் வந்ததும் நான் எப்படியாச்சும் அவங்க ரெண்டு பேருக்கும் தண்டனை வாங்கி கொடுப்பேன். அப்பதான் என் மனசு முழுசா திருப்தி அடையும். <laughs> இப்போதைக்கு அந்த கத்திக்குமாரை பிடிச்சி ஜெயில போட்ட சந்தோஷத்தை என் பொண்டாட்டிக்கிட்ட நான் சொல்லணும். கேட்டா அவளும் ரொம்ப சந்தோஷப்படுவா. ஏ கௌரி, கௌரி, கௌரி.
யார் அது?
நீதானா? எதுக்குடா தேவையில்லாம கௌரி கௌரின்னு ஏலம் விட்டுட்டு இருக்க? ஒரு வாட்டி கூப்பிட்டா பத்தாதா?
ஏய், என் பொண்டாட்டி தானே கூப்பிட்டேன், நீ எதுக்கு வந்த? நீ பே. கௌரி, ஏய் கௌரிமா.
கத்து கத்து, நல்லா கத்து. அவ இருந்தா தானே வருவா.
இருந்தா தானே வருவாளா? எங்க போனா அவ?
ம், கோயிலுக்கு போயிருக்கா.
கோயிலுக்கு போயிருக்காளா? அத்தை கூடயா போயிருக்கா?
இல்லை மாப்பிள்ள, அவளே தனியாக தான் போயிருக்கா.
தனியா போயிருக்காளா? எதுக்கு அவளை தனியா அனுப்புனீங்க?
ஏண்டா உன் பொண்டாட்டி என்ன சின்ன நொல்லையா? அவளுக்கா தனியாக கோயிலுக்கு போக தெரியாதா என்ன?
கங்கா.
என்னம்மா?
அவர் இந்த வீட்டு மாப்பிள்ள, உன் தங்கச்சி வீட்டுக்காரு. அதுக்காகவாது கொஞ்சம் மரியாதை கொடு. அதை விட்டுட்டு சண்டைக்காரி மாதிரி பேசிட்டு இருக்க.
அட போம்மா நீ, அவனுக்கெல்லாம் என்னால் மரியாதை கொடுக்க முடியாது.
அத்தை, எனக்கு ஒன்றும் அவளோட மரியாதை எல்லாம் தேவையில்லை. என் பொண்டாட்டி எதுக்கு தனியா விட்டீங்க? அட்லீஸ்ட் நீங்களாவது கூட போயிருக்கலாம்ல.
ஐயோ மாப்பிள்ள, நான் வரேன்னு தான் சொன்னேன். வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு போவோம் தான் சொன்னேன். நீ வரலன்னா என்ன, நானே போய்க்கிறேம்மான்னு கிளம்பி போயிட்டா. சரி, அவ கூட கங்காலையாச்சும் இல்லை சின்னுவையாச்சும் அனுப்பிச்சி வைக்கலான்னு பார்த்தா இப்போ தான் ரெண்டு பேர் கடைக்கு போயிட்டு வந்தாங்க. அவளுக்கு கொஞ்சம் கூட பொறுமை இல்லாமல் நான் போய்க்கிறேம்மான்னு கிளம்பி போயிட்டா. நானும் பக்கத்தில் இருக்க கோயில் தானே, சரி போயிட்டு வரட்டும்னு விட்டுட்டேன் மாப்பிள்ள. நீங்கள் பதட்டப்படாதீங்க, அவள் பக்கத்து கோயிலுக்கு தான் போயிருக்கா.
நான் பதட்ட பாடல, கூட யாராச்சும் போயிருக்கலாம்ல. அவ நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல.
என்ன அவளோட நிலைமை என்ன? நல்லா தானே இருக்கா?
ஐயோ, இவளை கொஞ்சம் பேசாம இருக்க சொல்லுங்க அத்தை.
ஏ கங்கா.
என்னம்மா?
கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இரு.
என்னமோ பண்ணுங்க, எது பேசினாலும் குத்தம். ச்சே.
நீங்கள் பயப்படாமல் போய் பாருங்க மாப்பிள்ள, பக்கத்து கோயிலுக்கு தான் போயிருக்கா.
ம் சரிங்க அத்தை.
மன்னிச்சுக்கோங்க மாப்பிள்ள, இனிமே அவளை நான் தனியாக அனுப்ப மாட்டேன். நான் கொஞ்சம் உள்ள வேலையாக இருந்தேன், அவள் தான் பொறுமை இல்லாமல் போயிட்டா. போகிற அவளை என்னால் தடுக்கவும் முடியல. மன்னிச்சுக்கோங்க மாப்பிள்ள.
ஐயோ அத்தை, பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ மாசமா இருக்காள, அதான் பயமா இருக்கு. ஒருவேளை இந்த நேரத்தில் அவளுக்கு மயக்கம் வந்து எங்கேயாவது விழுந்தானா என்ன செய்யறது? அதுக்காக தான் சொன்னேன்.
ஆமாம் மாப்பிள்ள, எனக்கு அது தோணவே இல்லை பாருங்க. மன்னிச்சுக்கோங்க மாப்பிள்ள, போய் அவளை பாருங்க.
ம் சரிங்க அத்தை, நீங்க பயப்படாதீங்க, நான் போய் பாத்துக்கிறேன். அவளை அவளை போய் நாலு திட்டு திட்டினாதான் அவளுக்கு புத்தி வரும். அதான் நீங்க வேலையை முடிச்சுட்டு வரேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அதுக்குள்ளே என்ன அவசரம் அவளுக்கு? நான் போய் அவளை போய் பாக்குறேன்.
ம் சரி மாப்பிள்ள. ச்சே, மாப்பிள்ளைக்கு இருக்கிற அக்கறை கூட என் பொண்ணு மேலே எனக்கு இல்லையே. அவ மாசமா இருக்க இந்த நேரத்தில் மயக்கம்லாம் வரும்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கல பாரு. சரி விடுமா, உள்ள வேலையா இருந்திருப்ப, அதனால அதுல மறந்திருப்ப. மாமா கூட்டிட்டு வந்துருவாங்க, நீ உள்ள போய் வேலையை பாரு. ம் சரிடா.
எப்போ அவ சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் இங்கதான் கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பா. அத்தை சொல்றத வச்சு பார்த்தா அவ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்திருப்பா போலயே. இங்கேயும் இல்ல. ம் அங்க ஒரு பூசாரி நிக்கிறாரு, அவர்கிட்ட போய் கேட்போம். ஏ தம்பி, சாயங்காலம் பூஜை பண்ணணும், கொஞ்சோண்டு புஷ்பம் எடுத்துட்டு வா. பூசாரி ஐயா வாப்பா. அர்ஜுனு, நீங்க தானா? நான் தூரத்துல இருந்து பார்த்தோன்னே வேற யாரும் நினைச்சேன். என்னப்பா, என்ன விஷயம்? பூசாரி ஐயா, காலையில என் பொண்டாட்டி வந்தாளா? ஆமா, வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கூட இல்ல, உடனே கிளம்பிட்டாளே. அவங்க அம்மாவோட வந்திருந்தா ஒரு அரை மணி நேரமாவது கோயிலே உட்காந்துருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்த உடனே கிளம்பிட்டாளே. கிளம்பிட்டாளா? ஆமாப்பா, நான் தனியா வந்திருக்கேன், இது தெரிஞ்சா என் வீட்டுக்காரர் திட்டுவாருன்னு உடனே கிளம்பிட்டாளே. ஏன்பா, ஏன் என்னாச்சு? வீட்டுக்கு இன்னும் வரலையா? ஆ ஆமா பூசாரி ஐயா, அவ வீட்டுல இல்லையே. நீங்க சொன்னதை வச்சு பார்த்தா அவ இந்நேரம் வீட்டுல தானே இருக்கணும். நான் இப்பதான் வீட்ல இருந்து வரேன், அவ இல்லையே. என்னப்பா இப்படி சொல்ற? சரி சரி, பதட்டப்படாத, அவ வீட்டுல தான் இருப்பா. ஒருவேளை நீ இங்க வந்த நேரத்துல அவ வீட்டுக்கு போயிருக்கலாம்ல, அதனால பதட்டப்படாம போய் பாரு, வீட்டுல தான் இருப்பா. ம் சரிங்க ஐயா, நான் வீட்டுக்கு போறேன். ம் சரிப்பா. பூசாரி ஐயா சொன்ன மாதிரி அவ இந்நேரம் வீட்டுல தானே இருக்கணும். வீட்டுல இல்லைன்னா அவ எங்க போயிருப்பா? இதுக்கு தான் சொல்றேன், எங்கேயும் தனியா போகாத தனியா போகாதுன்னு. இப்ப எங்க போயிருப்பா? ஒருவேளை இவர் சொன்ன மாதிரி நான் இங்க வந்த நேரம் அவ அங்க போயிருக்கலாம்ல. மறுபடியும் வீட்டுல போய் பார்ப்போம்.
என்ன போலீஸ்காரே, ரொம்ப குஷியா இருக்கே போல.
இருக்காதா பின்ன? எவ்வளோ பெரிய கேஸை பிடிச்சிருக்கேன் தெரியுமா? அதுக்கு எல்லாத்துக்கும் என் தம்பி தான் எனக்கு ஹெல்ப் பண்ணான்.
அப்போ நீங்களா தனியாக எதுவும் செய்ய மாட்டீங்க. நான் கூட இந்த ஊர்லேயே நீங்கள் தான் பெரிய கெத்துன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஏண்டி இப்போ மட்டும் என்ன, நான் கெத்து தான்.
ஆனால் போலீஸ்காரே, வர வர நீங்கள் ரொம்ப தான் பண்ணுறீங்க.
நான் என்னடி பண்ண? நீ தான் என் தங்கச்சி அந்த வீட்டுக்கு வரலன்னா நான் வரமாட்டேன்னு இங்கே வந்து இருக்க. அப்படி பார்த்தா நீ தான் ரொம்ப பண்ற. உனக்கு உன் புருஷன் மேல கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது.
புதுசா கல்யாணமான நம்ம புருஷனை தனியா விட்டுட்டு வந்திருக்கோமேன்னு கொஞ்சமாச்சும் உனக்கு ஃபீலிங்ஸ் இருக்கா? எனக்கு என்னன்னு உங்க அம்மா வீட்டில் வந்து நீ ஜாலியா இருக்க. நான் அப்படியா கேஸு கேஸுன்னு ரா பகல அலைஞ்சுக்கிட்டு கிடக்கேன். நைட் ஆனா தலானியை கட்டி பிடிச்சி தூங்குறேன். என்ன செய்ய, ஓடி ஓடி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியும் நான் தனியா இருக்க வேண்டிய நிலைமை. எல்லாரும் சொன்னாங்க வேணாண்டா இந்த ராங்கியை கல்யாணம் பண்ணாதேன்னு. இப்பதான் யோசிக்கிறேன்.
ம் யோசிப்பீங்க யோசிப்பீங்க, ஏன் யோசிக்க மாட்டீங்க? நானும் அவங்கள கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன். இப்போ கூட ஒன்றும் இல்லை, நான் இங்கேயே இருந்துறேன் நிரந்தரமா, போதுமா? ம்
அடி
என்ன?
<laughs> சும்மா சொன்னேன், உடனே கோச்சுக்கிடாத. ஆமா, எப்ப நம்ம வீட்டுக்கு வருவ?
என் தங்கச்சி எப்போ அங்கே வராலோ அப்போ தான் நானும் வருவேன்.
அப்ப கூடி சீக்கிரம் நீ நம்ம வீட்டுக்கு வந்துருவ. ஏன்னா கௌரியும் நம்ம வீட்டுக்கு சீக்கிரமா வரப்போறா.
என்ன மாமா சொல்றிய? அப்படின்னா அந்த நிம்மி பொண்ணு நம்ம வீட்டை விட்டு போயிருச்சா?
அதெல்லாம் இல்ல, நீ பொறுத்து இருந்து பாரு.
என்ன சஸ்பென்ஸா?
ம் சரி சரி, காப்பியை கொண்டா, ஆறிற போது.
ம் இந்தாங்க.
கௌரி, ஏய் கௌரி வந்துட்டாளா?
இல்லையே, காலையில் போனவ இன்னும் வரலையே.
என்ன இவ்ளோ அசால்ட்டா பதில் சொல்ற? வீட்டுல ஒருத்தவங்க காணோம்னா தேட மாட்டீங்களா?
ஏய், நீ தான் அவளை பார்க்க போன. ஏய், நீ அப்போதே அவளை பார்க்க போயிட்டல. சரி, நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டீங்க, ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்பீங்க போல நினச்சிட்ருக்கோம்.
என்னடா ஆச்சு? ஏய் சத்யா, கௌரிய காணோம்டா. என்னடா சொல்ற, கௌரிய காணுமா? கோயில் எல்லா இடத்துலயும் பாத்தியா? எல்லா இடத்துலயும் பாத்துட்டேன். அங்க இருக்க பூசாரி கிட்ட கேட்டேன், அவ அப்பவே போயிட்டான்னு சொன்னாரு. சரி வெளியே எங்கேயாச்சும் இருப்பாளான்னு பார்த்தா அங்கேயும் இல்ல. அவ எங்கெங்கெல்லாம் போவாளோ அங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், அங்கேயும் இல்ல. சரி நம்ம வீட்டுக்கு என்னைய பார்க்க போயிருக்கலான்னு போய் பார்த்தா அங்கேயும் இல்ல, அங்க வரவே இல்லைன்னு சொல்றாங்க. சரி அவ வீட்டுக்கு தான் வந்திருப்பான்னு இங்கேயும் வந்து பார்த்தா இங்கேயும் அவ இல்ல. ஏய் சரி சரி, பதட்டப்படாத.
அப்போ எங்கே போயிருப்பா அவ?
அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருக்காங்களா?
அவளுக்கு நான் தான் ஃப்ரெண்டு எல்லாமே. அவளுக்குன்னு தனியாக ஃப்ரெண்டெல்லாம் யாரும் கிடையாது. அவள் அதிகபட்சம் போகிற இடம் கோயில் மட்டும்தான். கடைக்கு கூட எங்கள் துணை இல்லாமல் போக மாட்டா.
ஆமா, எந்த கடைக்கு போகணும்னாலும் என்னைய தான் கூப்பிடுவா. இப்போ எங்க போனான்னு தெரியலையே. ஏ சத்யா, பயமா இருக்கு சத்யா.
மாமா, அவள் எங்கே போனான்னு விசாரிங்க மாமா. இவன் சொல்ல சொல்ல எனக்கும் பயமாக இருக்குது.
ஏய் பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது.
மாப்பிள்ள, கௌரியை பார்த்துட்டீங்களா?
அத்தை, கௌரி கோயில் இல்ல, அவ அப்பதே கிளம்பிட்டதா சொல்றாங்க.
என்னது?
அப்பதே கிளம்பிட்டானா இந்நேரம் அவ வீட்டுக்கு வந்திருக்கணுமே. மாப்பிள்ள அவ எங்கே போனான்னு பாருங்க மாப்பிள்ள, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அத்தை அத்தை, பயப்படாதீங்க. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பார்த்துட்டு வரோம். கௌரி எங்கேயும் போயிருக்க மாட்டா.
ஆமாம்மா, அவள் எங்கேயும் போயிருக்க மாட்டா. நாங்கள் மூணு பேருமா போய் சேர்ந்து தேடுறோம். அந்த நாயை பார்த்தோன்னா போடுறதுலேயே தட்டி கூட்டிகிட்டு வரேன்.
டேய் அர்ஜுன், வா போலாம். ஆளுக்கு ஒரு பக்கமா போய் தேடுவோம். கண்டிப்பா கிடைப்பா. ம் சரிடா.
சரிம்மா, நாங்கள் வரோம்.
ம், வரும்போது கௌரியோட தான் வரணும்.
ம் சரிம்மா.
ஐயோ, என் பிள்ளை எங்கே போனான்னு தெரியலையே. நான் ஒருத்தி வாய் வயிறுமா இருக்கிற பிள்ளைய தனியாக அனுப்புவேனா? எனக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்லை. அம்மா தாயே, என் பொண்ணுக்கு எதுவும் ஆயிருக்கக்கூடாது, அவ கிடைச்சிடணும்.